வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் கமல்ஹாசனின் மாற்றம் திடீர்னு வந்து மாறினது என்ன காரணம்? அதாவது நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் வந்து இப்போ அந்த அந்த காட்டில் அந்த நெயில் போலீஸ் மேட்டர், அதாவது அவங்க பிக் பாஸ் பிக் பாஸ் அந்த மூணு தடவை சொல்லுவாங்கல்ல, அந்த விடயம் வரைக்குள்ள ஃபர்ஸ்ட் அர்ச்சனா அவர்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிக்குள்ள பாராட்டின கமல்ஹாசன் பிரேக் விட்டுட்டு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த முயலுக்கு மூணு கால் மீட்டர் வரைக்குள்ள அவர் வந்து அர்ச்சனா அவர்களை குறை சொல்வது போல அவர் வந்து ஒரு இது ஒன்று பேசுவார். அந்த மாற்றத்துக்கு காரணம் யாரு? சரிங்களா, சில தகவல்கள் அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் பிளான் பண்ணது என்னவோ, ஆனால் நடந்தது வந்து வேற. ஆனால் அந்த கமல்ஹாசன் என்ன பிளான் பண்ணாரு, ஏன் ஒன் சைட் கொஷின்ஸ் ஒன்லி அப்படின்றத வந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் மாயா, பூர்ணிமா அப்புறம் விசித்ராவுக்கு கொடுத்த தரமான பதிலடி. இந்த மூன்று விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து கமல்ஹாசனோட மா மாற்றம் இந்த கார்ட் விடயம் அர்ச்சனா அவர்கள் தெளிவாக ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, அதாவது அந்த இது வந்து வித்தியாசமா இருக்கு, அதாவது அவங்க அந்த காட்டை பார்க்கக்குள்ள அவங்க அவங்களுக்கு வந்து அந்த விடயம் வந்து புரிஞ்சிருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ இப்போ யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு அவங்க யாரையுமே மென்ஷன் பண்ணாம பிக் பாஸ் பிக் பாஸ் வந்து கரெக்டாக வந்து பண்ணாங்க. நம்ம இதை பத்தி ஒரு வீடியோவை போட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ அவங்க யாரோட பேருமே அப்போ மென்ஷன் பண்ணலை. கமல்ஹாசன் ஒரு மூணு தடவை கேட்டும் அவங்க யாரோட பேருமே அவங்க மென்ஷன் பண்ணல. நாலாவது தடவை இவர் கமல்ஹாசன் வந்து அர்ச்சனா அவர்களை வந்து எப்படி சொல்லலாம், அந்த ஒரு குழப்புற மாதிரியே கேட்டு கொண்டிருப்பாரு. ஈவன் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி இப்போ இவர் ஈவன் நம்ம லைவ்ல பார்க்குற நபர்களுக்கே இப்போ கமல்ஹாசன் என்றவர் ஒரு மாயாஹாசன் அப்படின்னு தெரியாதவர்கள், ஓ கமல்ஹாசன் வந்து இப்போ இந்த நிக்ஷனை தான் செய்ய போறாரு, அவன் பண்ண குறையத்தான் சொல்ல போறாரு அப்படின்னு இந்த இவர் கமல்ஹாசன் இல்லப்பா இவர் மாயாஹாசனா மாறி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு தெரியாத நபர்கள் கூட வந்து கமல்ஹாசன் கரெக்டாக தான் பண்ண போறாரோ அப்படின்னு இருப்பாங்க. அப்ப அர்ச்சனா அவர்களுக்கு அது எப்படி தோணும்? ஸோ யாரோ ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க, உண்மையிலேயே பண்ணது நிக்ஷனு, அதுக்கான குறும்படங்களே இருக்கு. நிக்ஷன் பண்ணதை விஜய் வர்மா, மாயா, பூர்ணிமா எல்லாம் பார்த்து கொண்டான் இருந்தாங்க. ஈவன் வந்து பூர்ணிமா ஐயோ மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்ல இந்த மாயா வந்து அதோ நான் மாட்டிக்க மாட்டிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த இதை பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அர்ச்சனா அவர்கள் திங்க் பண்ணிட்டாங்க யாரும் உண்மையாக பண்ணியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு போட்டு கமல்ஹாசன் அவ்வளோ தூரம் கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த கலர் பேட்டர் எடுப்பாங்க. ஏன்னா அந்த ரெட் கலர் இது யாரோட இதுன்னு பார்க்கக்குள்ள விசித்ராவுக்கு தான் மேட்ச் ஆயிட்டு அப்போ ஒரு வேளை டவுட் பட்டா நான் பிறகு வந்து அது அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி என்பதையும் அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அப்ப பாராட்டின கமல்ஹாசன் வந்து பிரேக்கை முடிச்சு போட்டு வருவார். வந்து போட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களுக்கு அந்த முயல், அந்த யாருக்கு நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்னு கேட்கக்குள்ள எப்படி சொல்லலாம், ஒருத்தன் வந்து குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அது போல வந்து என்னடா இது இப்போ இப்படி சொல்லிட்டு போன மனசன் இப்படி சொல்லுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அவரோட பேச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து அந்த பிரேக் டைம்ல வந்து விசித்ராக்கு பதிலடி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும் கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷன் தான் மாயா. சரிங்களா? இந்த மாயாக்கு கமல்ஹாசன் மட்டுமில்லை, உள்ளுக்குள்ள உயர் பதவியில மாயாவோட ஒரு ஃப்ரெண்ட் ஒன்று இருக்கு. சரிங்களா? அது பல பேருக்கு தெரியும் அது யாரு என்ன அப்படின்னு. அப்போ இங்க அர்ச்சனா அவர்களுடைய பேச்சை பார்த்தோன்னே அங்க அந்த ஃப்ரெண்டுக்கோ இல்லை ஈவன் கமல்ஹாசன் பார்க்கலாம் சான்ஸ் இல்லை அந்த ஃப்ரெண்டுக்கு. சரிங்களா? அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு பயம் வந்திருக்கு, என்ன இவளுக்கு இவ்வளவு தெம்பு வந்துட்டு ஆ இன்னும் அதாவது she is always smart, Archana அவர்கள் always smart and always bold. அப்போ அந்த கான்ஃபிடென்ட், அர்ச்சனா அவருடைய கான்ஃபிடென்ட்டை குறைப்பதற்கு தான் கமல்ஹாசன் வீக்கெண்ட் வந்து நிறைய விடயம் பண்ணி கொண்டிருக்கார். அப்படி இருந்தும் அந்த பொண்ணு மனம் தளரவில்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ அந்த பிரேக் விட்டுட்டு போனோன்னா அர்ச்சனா அவர்களுக்கு இன்னும் சப்போர்ட் கூடிட்டுதோ, அதாவது இது கமல் பண்ணதே அர்ச்சனாவை வந்து பாராட்டுற மாதிரியாகி இன்னும் அர்ச்சனா அவர்களுக்கு அந்த பூஸ்ட் வந்துருமோ அப்படின்னு அவங்களுக்கு வந்து அது ஒரு புரிஞ்சிருக்கு. அப்போ புரிஞ்சோடனே அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டரு கமல் வந்து காதுக்குள்ள ஒரு ப்ளூடூத் போட்டிருப்பார் பாத்தீங்களா, அதுலயே கனெக்ஷன் கொடுத்துருக்கலாம், இல்லை கமல்ஹாசனே பார்த்துருக்கலாம். ஓ இவள் இப்பயே எப்படி பண்றாள்னா அடுத்த வீக் முக்கியமான வீக் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுவாள் அப்படின்னு போட்டு அர்ச்சனா அவர்களுடைய கான்ஃபிடென்ட்டை குறைப்பதற்காக தேவையில்லாம கமல்ஹாசன் சாரி மாயாஹாசன் வந்து வேலைகள் வந்து பண்ணியிருக்கார். சரிங்களா? அண்ட் இன்னொன்று வந்து இவர் இப்படி பேசக்குள்ள அது இந்த பூர்ணிமாவை அப்புறம் வந்து இந்த விஜயவர்மாவை மோட்டிவேட் பண்ணும். ஸோ அண்ட் விசித்ராவை மோட்டிவேட் பண்ணும் அர்ச்சனாக்கு அகெயின்ஸ்டா, இன்னும் நல்லா பண்ணுங்கடா, நன்னு நல்லா அடிங்கடா, அடுத்த வீக் வந்து வச்சு செய்யுங்கடா. ஸோ இவள் வந்து இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போ வேணும்னா இப்போ இது இருக்குதுல்ல நாமினேஷன், திங்கக்கிழமை நாமினேஷனுக்கு பல பேர் வந்து இதைத்தான் சொல்லுவாங்க. உதாரணமா இவங்க பண்ணது சரியில்லை, அது எப்படி இவங்க சொல்லலாம்னு. ஸோ அதெல்லாமே ஒரு மாஸ்டர் பிளான் தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் வந்து மாயா சைடு கொஸ்டினை கேட்கல. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? விஷ்ணு, தினேஷ், மணி இவங்களைத்தான் ஒரு குற்றவாளி மாதிரி கேள்விகளும், அதே நேரத்தில் இந்த மாயா பூர்ணிமா நியாயமானவர்கள் அப்படின்ற ரீதியில தான் அவருடைய கேள்விகள் இருந்துச்சு. எதுக்கு இந்த பொழப்பு? ம் நம்ம ஓகே விடுங்க, நம்ம கோவப்பட்டு எதுக்கு நம்மட விபியை ஏற்றணும். ஸோ நீங்கள் நோட் பண்ணிக்கொள்ளுங்க மக்களே, கமல்ஹாசன் எவ்வளோ தூரம் மாயாஹாசனா இருக்காரு. ஸோ எதை பற்றியும் கவலை இல்லை, மக்கள் பார்த்துருக்காங்க, லைவ் பார்த்து பார்த்துருக்காங்க, அதெல்லாம் தேவையே இல்லை, மக்களுக்கு மரியாதையே இல்லை. மாயா நூற்றி முப்பது கோடி அவ்வளவுதான். நோட் this மக்களே, சரிங்களா? அண்ட் அடுத்தது அர்ச்சனா அவர்களுடைய தரமான செய்கை. அந்த நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு, அதில் வந்து அர்ச்சனா அவர்களும் சரி, தினேஷ், விஷ்ணு, மணி அவர்களும் சரி தரமாக வந்து பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக அர்ச்சனா அண்ட் தினேஷ் வந்து ரெண்டு பேரை கரெக்டாக சொன்னாங்க. அதில் அர்ச்சனா அவர்கள் வந்து விசித்ரா அப்புறம் பூர்ணிமா அப்படின்னு சொன்னது நூறு வீதம் செமையா இருந்துச்சு, கைதட்டல் வந்து பறந்துச்சு, சரிங்களா? இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்ப நேத்து நீங்க பார்த்தது, இப்ப அர்ச்சனா அவர்கள் அந்த மூணு தடவை பிக் பாஸை கால் பண்ண அந்த மேட்டர், அப்புறம் அர்ச்சனா அவர்கள் அந்த மூன்று முயல் அந்த மேட்டர், அதுக்கெல்லாமே வந்து நீங்க எபிசோட்ல பார்க்கக்குள்ள கைதட்டல் கேட்டிருக்கோம். ஆனா அதெல்லாமே எவ்வளவு தூரம் குறைக்க முடியுமோ, சவுண்டையும் அந்த டியூரேஷனையும் கைதட்டலோட டியூரேஷனையும் எவ்வளவு தூரம் குறைக்க முடியுமோ குறைச்சித்தான் உங்களுக்கு எபிசோட்ல காமித்திருக்கார்கள், சரிங்களா? அதர்ஸுக்கும் அதர்ஸுக்கு வர்ற கைதட்டலுக்கும் அர்ச்சனாக்கு வர்ற கைதட்டலுக்குமே டிஃப்ரெண்ட் மலை அளவு உயர்ந்தது. அர்ச்சனாய்க்கு இந்த அளவுக்கு சத்தம் வந்திருக்குன்னா அதர்ஸுக்கு இந்த அளவு. ஸோ இவங்க என்ன அப்படின்னா எவ்வளோ தூரம் அர்ச்சனாவோட சவுண்டை கைதட்டலை குறைச்சி காமிக்க முடியுமோ அந்த அளவு தான் காமிச்சாங்க. அப்படி இருந்தே அது வந்து வேற லெவல் மாசாத்தான் இருக்கு, சரிங்களா? ஸோ இதையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். ஓகே மக்களை, அடுத்தபடியும் ப்ரொமோ வந்தோன்னு பார்ப்போம். இன்று இன்று வந்து கமல்ஹாசன் எப்படி சொம்பு தூக்க போறார், அவருடைய அடிமை வேலையை எப்படி மாயாவுக்கு வந்து பண்ண போகிறார் அப்படி என்பதை ப்ரொமோ வந்ததுக்கு அப்புறம் பேசலாம். நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.